ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து கும்பகோணம் ஜிஹெச்சுக்கு செக்கப் போயிருந்தேன். ஏற்கனவே ஸ்கேன் எடுத்திருந்தேன்னு சொன்னேன்ல, அதை பார்த்துட்டு அந்த ரெண்டு கொடி சுற்றி இருந்துச்சுல்ல, அது இப்போ வெளியில் வந்துடுச்சு. இப்போது நேற்று ஸ்கேனை பார்த்துட்டு நர்ஸம்மா என்னை பயமுறுத்தி விட்டுட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், குழந்த வந்து குறுக்கால எனக்கு இடது பக்கத்தில் வயிற்றுல இடது பக்கம் தலை வச்சு இப்படி படுத்திருக்கான், குழந்தை இப்படி இருக்கான், தலை தலை இது தலைனா இப்படி இருக்குதான் வயிற்றுக்குள்ளே. அது வந்து இது மட்டும் பிரச்சனை இல்லை, இது இல்லாமல் குழந்தைக்கு போகிற ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக இருக்குது, சிசேரியன் தான் பண்ணணும், ரெடி ஆகிக்கோ அப்படின்ட்டு நோட்டை கொடுத்துட்டாங்க. எனக்குன்னா பயம் தாங்கலை. என் உடம்புல இது வரைக்கும் ஒரு சின்ன தையல் கூட போட்டதில்லைங்க அடிபட்டு. அந்தளவுக்கு நம்ம சேஃபாக இருந்துக்கிட்டு இருக்கிற இதில் போய் தையலுங்க எனக்கு ஆப்ரேஷனாலே பயம். ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நார்மல் டெலிவரி தானே, எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த ரத்த பிரச்சனை, இந்த சுற்று கொடி சுற்றுது, குறுக்கு இருக்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பிள்ளைக்கு எனக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாங்க. அது எங்கள் எங்கள் அக்கா அவங்க தெரிஞ்சவங்ககிட்டலாம் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, மூணாவது பிள்ளைங்கிறதுனால தெம்பு இல்லாமல் போயிருக்கும், அதனால கூட இப்படி இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஒருத்தவங்க அது ரெண்டும் ஆம்பளை பிள்ளை அதனால் தொல்லை இல்லை, இது பொம்பளை பிள்ளையா இருக்குமோ என்னவோ, அதனால தான் உனக்கு இவ்வளோ பிரச்சனையோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் நர்ஸு சொன்னதுக்கப்புறம் ப்ளட் டெஸ்ட்டு எடுத்தேன். ப்ளட்டு போன மாதம் கம்மியாக இருந்துச்சா, ப்ளட்டு ஏற்றணும்னு சொன்னாங்கல்ல. அதுக்கப்புறம் இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளில் நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, டெய்லி முருங்கைக்கீரை சூப்பு வச்சு குடிச்சிக்கிட்டே இருப்பேங்க காலையில். அது இல்லாமல் பீட்ரூட்டை பீட்ரூட் கூட அப்பப்போ தான் சேர்த்துக்கிட்டு இருந்தேன். முருங்கைக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து டெய்லி வெங்காயம் சீரகம் போட்டு தண்ணி ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு குடிச்சிக்கிட்டே இருந்தேன். ஒம்பது புள்ளி ஒம்பது இருந்துச்சு பதினஞ்சு நாளைக்கு போனோம். அதாவது பிப்ரவரி மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி செக்கப் போகையில் ஒம்பது புள்ளி ஆறு இருந்துச்சு. இப்போ நேற்று போய் நான் ஜிஹெச்சில் எடுக்கையில் பத்து புள்ளி ஆறு இருந்துச்சு. ஒம்பது புள்ளி ஒம்பது அதுலேருந்து பத்து புள்ளி ஆறுக்கு வந்திருக்கு. முருங்கைக்கீரைக்குத்தான் நன்றி சொல்லணும். அதில் முருங்கைக்கீரை கிடைக்கல ஒரு நாலு நாளாக. நான் கிடைக்கும்னா மார்க்கெட்டு பக்கம் கிடைக்கும், போய் வாங்குறதுக்கு முடியல. இப்போ இன்றைக்கி நானே ஒரு நாலு வீடு தள்ளி மாடியில் போய் பறிச்சுட்டு வந்தேன் கொஞ்சோல. அது இன்றைக்கி நாளைக்கு வரும். ஒரு கட்டு வாங்கினா ரெண்டு நாளைக்கு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கலாம். இது இல்லாமல் ஊட ஊட பீட்ரூட்டும் சேர்க்குறேன். நிறைய பேர் பழம் அதெல்லாம் சாப்பிட சொல்கிறீங்க, அது சாப்பிடுவோம். ஏன்னா ஏழைகளின் ரத்தம் ஊக்கி இதுதான் நமக்கு. டக்குன்னு நினச்சா போய் பறிச்சுட்டு வந்து குடிச்சிடலாம். முருங்கைக்கீரை நிறைய பேருக்கு சலுசா கிடைக்கிறதுனால அதோட மருத்துவ குணம் தெரியறதில்ல.
இப்போ குழந்தை வந்து அந்த கழுத்தில் இருந்த கொடி சுற்றி வந்துருச்சு அதுவாக தன்னால். அதேமாரி எனக்கு இப்போ குழந்தை இப்படி படுத்திருக்கிறது ரொட்டேஷன் ஆகி சுத்தையில் வந்துருங்கிற நினப்பு இருக்குது எனக்கு. ஆனால் இவங்க இப்படி சொல்கிறாங்க. டாக்டர் அம்மா வந்து குழந்தை நல்லா அசைவு தெரியுதா அப்படின்னு கேட்டாங்க. தெரியுது மேடம்னே. அசைவு மட்டும் இல்லாமல் இருந்தால் உடனே வந்துடணும், அசைவு இருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னாங்க. குழந்தை இப்போ வந்து வெயிட் ஒன்றரை கிலோ தாங்க இருக்குது. எட்டு மாதம் ஆகுது, ஒன்றரை கிலோ இருக்குது. இன்னும் மே மாதம் ஒரு மாதம் இருக்குது. இதுக்குள்ளே நான் வெயிட்டு ஏற்றுனாதான். நான் தருண் வந்து பிறக்கையில் மூணே கால் கிலோ இருந்தான். சுந்தர் பிறக்கையில் நாலு கிலோ இருந்தான். நாலு கிலோவுக்கு நூறே நூறு கிராம் தான் கம்மி. மூணு தொள்ளாயிரம் இருந்தான் சுந்தர் பிறக்கையில். இந்த குழந்தை தான் எனக்கு என்னவோ ரொம்ப வெயிட்டு கம்மியாக இருக்கிற மாதிரியே தோணுது. அது வந்து எனக்கு வந்து அந்த எனர்ஜி இல்லை, தெம்பு இல்லாமல் போனதுனால அந்த மாதிரி சூழ்நிலையாக போயிடுச்சு. அப்புறம் வந்து இன்றைக்கி நியூஸில் வந்து பார்த்தேன், திருச்செந்தூரில் அட்மிட் ஆன ஒரு பொண்ணு வந்து நார்மல் டெலிவரி ஆகணுன்ட்டு தூய்மை பணியாளர்களை வச்சு பிரசவம் பார்க்க வச்சு குத்தி இருக்காங்க குழந்தைய. இப்படி இருந்த குழந்தை தலை திரும்பாமல் இருந்துச்சான். அதனால் அந்த பொண்ணு வயிற்றுல நங்கு நங்குன்னு குத்தி இருந்திருக்கிறாங்க. நியூஸில் news twenty four into seven ஒரு தமிழ் சேனல் இருக்கும், நியூஸ் சேனல். இன்றைக்கி அதில் பார்த்து எனக்கே பகீர்னு ஆயிடுச்சு. நானும் கமெண்ட் கூட போட்டிருக்கேன் அதில். தூத்துக்குடி மாவட்டம் ரொம்ப ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க. எங்கள் அம்மா வீடு இருக்கிறது தூத்துக்குடி மாவட்டம் தான். என் மொதல் பிரசவம் தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் நடந்துச்சு. நான் வந்து ஒரு பத்து இரு ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இருபது நாளைக்கு முன்னாடின்னு பாருங்கள். இருபது நாளைக்கு முன்னாடி நான் இதே பதிவை போட்டிருக்கேன். நான் இந்த நியூஸை பார்த்துட்டு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. என் வீடியோ டெய்லி பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்லியிருப்பேன்ட்டு. அந்த ஆஸ்பத்திரியில் க்ளீன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, லேடிஸ் க்ளீன் பண்ணுவாங்கள்ல தூய்மை பணியாளர்னு சொல்லி, ஒரு ப்ளூ கலர் கோட்டு மாதிரி போட்டு ப்ளூ கலர் சேலை கட்டியிருப்பாங்க. எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் இருப்பாங்க, பெரிய ஆஸ்பத்திரியில் பார்த்துருப்பீங்க. எங்கள் அம்மா வீடு வந்து பேரூராட்சி மாதிரி தான். அது வந்து ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். அங்கே ஒரே ஒரு டாக்டர் தான். ஒரு டாக்டரு நான் வர எனக்கு குழந்த பிறந்தது ஞாயிற்றுக்கிழமை, ஒரே ஒரு நர்ஸு தான் இருந்தாங்க. அவங்க எனக்கு தூய்மை பணியாளர் தான் பிரசவம் பார்த்தாங்க. மொதல் பிரசவம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. காலையில் ஏழு மணிக்கு வலி வந்துச்சுன்னு போய் ஒரு மணிக்கு தான் பிறந்துச்சு. இதுவே கும்பகோணம் ஜிஹெச்சில் ஏ ஆறரை மணிக்கு போனேன். ஏ ஏ ஆறரை மணிக்கு உள்ளே போனேன். எனக்கு அந்த ப்ராசஸில் ஆரம்பித்து எட்டே காலுக்கு குழந்த பிறந்துருச்சு. இத்தனைக்கு வலி இல்லாமல் போய் ஊசி போட்டு வலி வந்துருச்சு. பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில் தாங்க கொஞ்சம் பாதுகாப்பு இருக்கும். ஏதாவது எமர்ஜென்சினா டாக்டரு, அதுக்கு தேவையான மருந்து மருந்து அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். சாதாரண ஒரு சின்ன ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இந்த மாதிரி செய்கிறாங்க. எனக்கு நடந்தது உண்மையாக நடந்தது. அப்போ இந்த மாதிரி மீடியா, youtube இதெல்லாம் பிரபலம் கிடையாது ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ எல்லாமே வைரல் ஆகிறதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். தூத்துக்குடி மாவட்டத்தில் இதே மாதிரி தான் பண்ணுறாங்க. தூய்மை பணியாளர் வச்சு தான் பிரசவம் பார்க்குறாங்க. அந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு வயிற்றுல குத்தி இருக்காங்க. குழந்தை தலை திரும்பணுன்ட்டு போட்டு ஏதோ ப்ரெஸ் பண்ணி அது வந்து இல்லை முடியாதுங்கவும் உடனே சிசேரியன் போய் குழந்தை எடுக்கும்போது மூச்சு திணறல் குழந்தைக்கு இருந்திருக்கு. இருந்ததுனால மூணு நாளாக தூத்துக்குடி ஜிஹெச் கொண்டுட்டு போங்கன்ட்டாங்களாம். அங்கே கொண்டு போய் வச்சுருந்து அந்த இதில் இன்குபேட்டர்லேயே வச்சுருந்து குழந்தை இறந்து போச்சாம். நான் இதை இப்போ பேசக்கூடாது, இருந்தாலும் இதை ஒரு ஒரு விழிப்புணர்வாக நான் சொல்கிறேன். பிரசவம்னு பார்க்கணுன்னா பெரிய பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிருங்க. சின்ன ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு பார்க்க முடியலன்னா மறுபடியும் நம்மளை பெரிய ஆஸ்பத்திரிக்கு தான் அனுப்புவாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய ஜிஹெச் இருக்குது. அரை மணி நேரத்து, அதாவது ஆம்புலன்ஸில் போனால் ஒரு கால் மணி நேரத்தில் போயிடலாம், இருபது நிமிஷத்துக்குள்ளே போயிடலாம். அந்த ஊருக்கு அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா அது விருதுநகர் மாவட்டத்தில் வருது, நீங்கள் வந்து கோ கோயில்பட்டி தான் கும்பகோணம், சாரி கோயில்பட்டி தான் தூத்துக்குடி மாவட்டம்னு சொல்லி எங்களுக்கு ரொம்ப லாங்காக ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி போகணும் கோயில்பட்டினா. அங்கே தான் அனுப்பி விடுவாங்க. எமர்ஜென்சிங்கும் போது பக்கத்தில் எது இருக்கோ அங்கே நம்ம எந்த மாவட்டமாக இருந்தாலும் போகலாம். தயவு செஞ்சு பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிருங்க. ஏதாவது பிரச்சனைனா பார்த்துக்குருவாங்க. இப்படி தாங்க இன்றைக்கி நியூஸை பற்றி எனக்கு பயமாக போயிடுச்சு. எனக்கு நார்மல் டெலிவரி ஆகணுங்கிறது ஆசை. நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க. குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும், பண்ணிட்டு தான் இந்த வாட்டி வரணும். குழந்த பிறந்தா வீடியோ போடுறேன், எல்லோரும் பாருங்கள். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க, கமெண்ட் போடுறவங்க நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எனக்கு அதில் தெரியும். நீங்கள் பப்ளிக்கில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எந்தெந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னு காட்டும் எனக்கு. நீங்கள் நிறைய பேர் எனக்கு அடிக்கடி கமெண்ட் போடுறவங்க கூட இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பாய்.